வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 984 சதுரடிங்க உள்கட்டமைப்பு. ஒரு 2 சென்ட்டுக்கு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. ஒரு 48 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடுங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். இப்போ உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ரோடு வந்து இந்த மாதிரி வந்துடுதுங்க. ஒரு 23 அடி ரோடு வந்துடுது. பைக் பார்க்கிங் வந்துடுது. ஸ்பேசியஸாக இருக்குது. போர்ட்டிகோ இந்த மாதிரி டைலும் கிரானைட்டும் சேர்த்து இந்த மாதிரி வருது ஸ்டெப்ஸ் எல்லாம். டோர் பாருங்கள், தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. டோரை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருதுங்க. நல்லா இருக்கா? ஹால் பாருங்கள், ஒரு 250 சதுரடிக்கு குறையாத ஒரு நல்ல பெரிய ஹாலுங்க. மேலே பால் சீலிங் ஒர்க்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டிவி ஷோகேஸு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக பண்ணியிருக்காங்க. ஹால் நல்ல பெரிய ஹாலுங்க. ரெண்டு பெட்ரூமே நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது பாருங்கள். இது வந்து 90 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. கபோர்டு ஒர்க்கு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து லெட்டின் அண்ட் பாத்ரூம் இப்படி வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்ரு போட்டுக்கலாம். மேலே பால் சீலிங்கில் எல்லாம் எல்இடி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் அருமையாக போட்டிருக்காங்க. Modular kitchen.
இந்த மாதிரி வருது. மேலே எல்லாமே நல்லா கபோர்டு ஒர்க் அருமையாக பண்ணியிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க கபோர்ட்லேயே, செல்ஃபில் எல்லாம். இது வெண்டிலேஷன் ஏரியா, வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்காக இந்த பைப்பை ஹைட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். தண்ணி அவுட்லெட்டு இந்த இருக்குது, அதில் வழியாக டியூப்பை போட்டுக்கலாம் வாஷிங் மிஷினுக்காக. மேலே வந்து ஃபைபர் ஷீட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சன்லைட் வரும், காற்று உள்ளே வரும், மழை தண்ணி உள்ளே வராது. அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுருக்குறாங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், இது நல்லா ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூமாக இருக்கும். இது வந்து ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. இங்கே அட்டாச்சு ஒரு லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. அது வெஸ்டர்னே கொடுத்துருக்குறாங்க. மேலே ப்ளக் பாயிண்ட் இருக்குது, வாட்டர் ஹீட்டர் போட்டுக்கலாம். பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. மேலே வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வீடு இந்த மாதிரி அமைப்பாக இருக்குங்க. பாருங்க, மொட்டை மாடி போய் பார்த்துருவோம். ஒரு 750 லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நீளமாக பெரிய மொட்டை மாடி, மேலே லைட்டு கொடுத்துருக்குறாங்க. ஈவினிங் டைமில் நம்ம வந்து டியூஷன் எதுவும் எடுக்கணும் எடுத்துக்கலாம். துணி காய போடுறதுக்கு அந்த ஆங்கிள் கொடுத்துருக்காங்க, 2 ஆங்கிள். அதில் வந்து நம்ம கயிறு கட்டி இது போட்டுக்கலாம், துணிகளை காய போட்டுக்கலாம். ஏரியா பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபுல்லாக வீடுகள் தாங்க. பார்த்தீங்களா, இப்படி இருக்குங்க. முழுமையாக வீடுகள் தான். ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியாக அது இருக்குது. பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி டேப்பு மேலேயும் குழாய்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே துவைக்கனாலும் துவைச்சிக்கலாம். இந்த இருக்கா குழாய், மேலே துவைச்சி இப்படி காய போடனாலும் காய போட்டுக்கலாம். கீழே இதுக்கும் அந்த வாஷிங் மிஷினுக்கும் லைன் இருக்குது. அந்த மாதிரி போடனாலும் போட்டுக்கலாம். நல்லா இருக்குது வீடு, அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.